எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தலைப்பு அலங்கரிக்கலாமா அழகுபடுத்தலாமா? இதுதான் இன்றைக்கி நான் பேச எடுத்துக்கொண்ட ஒரு செய்தி. அதாவது மனிதன் இயற்கையாகவே அழகை பேணுறவனாக தான் இருக்கிறான். அதாவது அழகான பொருட்களின் பக்கம் அவனுடைய மனசு தானாகவே போயிடும். ஒரு அழகான பொருளை பார்த்தா அது அவனுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா, அது நம்ம சக்திக்கு மீறியதாக இருந்தால் கூட அந்த பொருள் மேலே தானாகவே ஒரு ஈர்ப்பு சக்தி வந்து நம்ம அந்த பொருள் மேலே ரொம்ப நம்ம ஆசை கொண்டுருவோம். நம்ம நாம் அலங்கரித்து கொள்ளலாமா அப்படின்னு இன்றைக்கி ஒரு சில பெண்கள் நம்மகிட்ட கேட்குறாங்க. நிச்சயமாக நல்லபடியாக நம்மளை நாம் அலங்கரித்து கொள்ளலாம். எப்படின்டா மார்க்க வரம்புக்கு உட்பட்டு தான் நம்மளை நாம் அலங்கரித்து கொள்ளணும். அதாவது இன்றைக்கி பார்த்தா பெண்களுக்கு ஒரு பக்கம் அழகு நிலையம் இருக்குது, ஆண்களுக்கு ஒரு பக்கம் அழகு நிலையம் இருக்குது. இப்படி எந்த பக்கம் திரும்பினாலும் இன்றைக்கி பார்த்தா இப்படி மாதிரி அழகு நிலையங்களை திறந்து வச்சுருக்காங்க. இருந்தாலும் முழுக்க முழுக்க அலங்கரித்து கொள்கிறதுக்கு முழு தகுதி படைத்தவங்க பெண்கள் தான். இப்போ நம்முடைய இஸ்லாம் மார்க்கம் பெண்களை அழகுபடுத்திக்கிறத தடுக்கவே இல்லை. இருந்தாலும் ஒரு கட்டுப்பாடோட, அதாவது ஒரு வரையறைக்கு உட்பட்டு தான் தங்களை பெண்கள் அழகுபடுத்தி கொள்ளணும். இன்னொரு விஷயம், அவங்க யாருக்காக தங்களை அழகுபடுத்தி கொள்கிறாங்க அதுவும் இதில் ரொம்ப முக்கியம். அதாவது கணவரை தவிர வேறு யாருக்காகவும் ஒரு பெண் தன்னை அலங்கரித்து கொள்ளக்கூடாது. நம்முடைய இஸ்லாமிய வரம்பை மீறாமல் ஒரு கட்டுப்பாடோட நம்மளை நாம் அலங்கரித்து கொள்ளலாம். அதாவது எந்தெந்த பாகங்க அழகாவோ அழகு இல்லாமலோ பிறருக்கு காட்டக்கூடாது என்று மார்க்கம் சொல்லுதோ அந்த பாகங்களை வெளியில் காட்டக்கூடாது. எந்த பொருளால் அலங்கரித்தா வணக்க வழிபாடு முழுமையாக தடைப்படுதோ அந்த பொருட்களை கொண்டு அலங்கரித்து கொள்ளக்கூடாது. எடுத்துக்காட்டாக இப்போ நேப்பாளிஸ் நகைப்பூச்சி பூசுகிறாங்கல்ல, அது போட்டுக்கிட்டு கண்டிப்பாக நாம் தொழுகக்கூடாது. அது ஒழுவே நமக்கு சேராது. அதனால் நகத்துக்கு நம்ம அந்த நெயில் பாலிஷு நகைப்பூச்சி பூசக்கூடாது. அதே மாதிரி நம்மளுடைய உடல் உறுப்புக்கெல்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி ரொம்ப மெல்லிசான ஆடை இருக்கும்ல, அந்த ஆடைகளையும் அணிஞ்சுக்கிட்டு நாம் தொழுகக்கூடாது, நிச்சயமாக தொழுகக்கூடாது. இஸ்லாமிய பெண்களாகிய நாம் நம்மளை அலங்கரிச்சுக்கிட்டு எல்லாரும் முன்னாலேயும் நம்ம இங்கிட்ட அங்கிட்ட நடமாடி தெரியக்கூடாது. அது நம்ம மார்க்கத்தில் நமக்கு தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அதாவது யார் முன்னாடி நாம் அழகாக இருக்கோம்னு நினைக்கிறோமோ, யாரது நம்முடைய கணவர் மட்டும்தான். அவங்க முன்னால் நம்மளை அலங்கரிச்சுக்கிட்டு நம்ம தாராளமாக அவங்க முன்னாடி வரலாம் போகலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் என்ன சொல்கிறான் தெரியுமா? முந்தைய அஞ்ஞான காலத்தை போன்று ஒப்பனையையும் ஒய்யாரத்தையும் காட்டிக்கொண்டு தெரியாதீர்கள். திருக்குர்ஆன் 33:33. காட்டிக்கொண்டு என்ற திருமறையின் வார்த்தைக்கு 3 கருத்து இருக்குது.
ஒன்று வந்து தனது முக அழகு, புற அழகை வந்து மற்றவங்களுக்கு காட்டுறது. ரெண்டாவது வந்து நம்முடைய ஆடை அணிகலன்களை மிடுக்காக உடுத்திக்கிட்டு மற்றவங்கள கவரணும், மற்றவங்க பார்த்து நம்மளை வந்து என்ன அழகாக இந்த பிள்ளை உடுத்திருக்குன்னு சொல்லணும் அப்படின்ட்டு நம்ம வந்து ரொம்ப அழகழகான ஆடை அணிகலன் நகை நட்டெலாம் போட்டுட்டு மிடுக்காக நம்ம வந்து தெரிகிறது. இன்னொன்று பார்த்தா தற்பெருமையோடு இருக்கிறது. இந்த தற்பெருமையோடு நடப்பாங்க பற்றியெல்லாம், அவங்கள பார்த்தாலும் அவங்க மூஞ்சி நடை எல்லாத்துலேயுமே வித்தியாசம் தெரியும். கொஞ்சம் என்ன செய்வாங்க, பார்க்க நல்லா அந்த இது அழகு நினைவே மேக்கப் போட்டுக்கிடுவாங்க. அப்புறம் பார்த்தா இருக்கிற நகை நட்டு எல்லாம் அள்ளி போட்டுக்கிடுவாங்க. அதாவது ஒரு ஏழ்மையானவங்க, ஒரு சராசரியான ஒரு மனுஷங்க வந்தால் அவங்கள பார்க்குறப்ப இவங்களுடைய நடை எப்படி இருக்குன்னு தெரியுமா? சுபானல்லாஹ். நான்லாம் எவ்வளோ மக்கள் அந்த மாதிரி பார்க்கும்போது மனசு நம்மளுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். இந்த பெண்கள்லாம் ஏன் இந்த மாதிரி இருக்கா, இது ஏன் இந்த மாதிரி இவ்வளோ ஒரு பெருமையோடு நடக்குது அப்படின்னு மனசுக்கு வந்து அவ்வளோ நம்மளுக்கு வந்து ஒரு வலியை கொடுக்கும். அதாவது அல்லாஹ் இந்த வசனத்தில் பெண்களை வீட்டை விட்டு வெளில போகாதியே அப்படின்னு அல்லாஹ் சொல்லவே இல்லை. அதாவது தன்னை அழகுபடுத்திக்கிட்டு மற்றவங்க நம்மளை பார்க்கணும், மற்றவங்க நம்மளை பெருமை பேசணும், பாராட்டணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட அவங்க ரொம்ப பெருமையோட வெளியில் அலைஞ்சு திரிறாங்க பார்த்தீங்களா, அதைத்தான் அல்லாஹ் தடுக்கிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு இன்னொரு கருத்தையும் ரொம்ப அதிகமாக வலியுறுத்துகிறான். அது என்னண்டா, பெண்கள் வந்து வீட்டில் தான் இருக்கணும். அதாவது அவங்களோட வேலையெல்லாம், பெண்களோட வேலையெல்லாம் வீட்டில் தான். பெண்கள் வந்து வெளியில் போகணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை, அதாவது ரொம்ப அவசியம், பெண்கள் இந்த வேலைக்கு வெளியில் போய்த்தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வர்றப்போ நாம் வந்து வெளியில் போய்த்தான் ஆகணும். அப்படி போகிறப்ப நாம் என்ன பண்ணணும், நம்மளை நாம் அழகாக்கி கொள்ளக்கூடாது. அதாவது நமக்கு இயற்கையிலே அழகாத்தான் படைச்சிருக்கான் அம்மா, அதுக்கு மேலே நம்ம வெளில போகிறப்போ அந்த கண்மை போட்டுக்கிட்டு நம்ம அதை போட்டுக்கிட்டு இதை போட்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் வந்து அடுத்தவங்களை கவர்ற மாதிரி நாம் எந்த ஒரு செயலுமே செஞ்சுக்கிட்டு நம்ம வெளில போகக்கூடாது. இன்னும் பார்த்தா இந்த ரொம்ப இறுக்கமான உடுப்பு உடுத்திக்கிட்டு போகிறது, அப்படி உடுத்திட்டு போகிறப்ப என்ன பண்ண, நம்மளுடைய உடல் அமைப்பு எல்லாமே வெளியில் தெரியும். அது பார்க்குறதுக்கு ரொம்ப அசிங்கமாக அருவருப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து இஸ்லாமிய பெண்களுக்கு அழகல்ல, நமக்கு அது வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. இது நம்ம அடையாளமும் கிடையாது. மொத்தத்தில் பெண்களாகிய நாம் மார்க்க சட்டத்திட்டங்களை கண்டிப்பாக வந்து கவனத்தில் வச்சுக்கிறணும். அப்படி கவனத்தில் வச்சா தான் நம்ம வெளியில் போகிறப்ப எப்படி போகணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு நமக்கு தானாகவே வந்துடும். அதாவது நம்ம கணவர்கிட்ட நம்மளை அழகுபடுத்தி காட்டுறது வந்து சரியத்து அதை வரவேற்குது. நம்ம கணவர் முன்னாடி நம்மளை அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதை வந்து யாருமே நம்மளை வந்து தடை சொல்ல மாட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்க. அது வந்து நம்ம மார்க்கத்தில் வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. இப்னு அப்பாஸ் அவங்க கூறுறாங்க, நான் என் மனைவிக்கு முன்னால் எவ்வாறு அழகாக இருக்க வேண்டும் என விரும்புகின்றேனோ அதுபோல எனக்கு முன் என் மனைவி அழகாக இருப்பதை விரும்புகின்றேன். அதாவது கணவன் மனைவி ஒருவர் மற்றவர் முன் அலங்கரித்து நிற்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதனால் கணவன் மனைவிக்கு இடையிலுள்ள பந்தம் வளரும், பாசம் அதிகரிக்கும். கணவனின் பார்வை அந்நிய பெண்களை நோக்கி போகாது, மனைவி மீதே நிலைத்திருக்கும். ஒரு சமயம் அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் உஸ்மான் இப்னு மஸ்ஊன் ரலி என்ற நாயகத் தோழரின் மனைவியை சந்தித்த போது எவ்வித அலங்காரமுமின்றி சாதாரணமாக பழைய ஆடையில் இருப்பதை கண்டார்கள். அப்போது அப்பெண்ணிடம் அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் கேட்டார்கள், உமது கணவர் உஸ்மான் எங்காவது வெளியூர் பயணம் சென்று விட்டாரா என கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள். இந்த ஆச்சரியம் கணவன்மார்கள் வீட்டில் இருக்கும்போது நபி தோழியர்கள் தங்களை அலங்கரித்துக் கொள்வார்கள் என்ற கருத்தை நமக்கு உணர்த்துகிறது. பெண்களாகிய நாம் இதை ரொம்ப கவனத்தில் கொள்ளணும். அதாவது நம்ம கணவர், பெண்களுடைய கணவர் வீட்டில் இருக்கும்போது அவங்க தங்களை தாராளமாக அலங்கரித்து கொள்ளலாம். அதுக்கு அவங்க கணவர் முழு அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கே யாருக்குமே பேசுகிறதுக்கு வாய் கிடையாது, யாரும் பேசவும் கூடாது, பேசவும் மாட்டாங்க. ஆனால் கணவர் அவங்களோட்ட பிரிஞ்சு வெளியூருக்கு இந்த மாதிரி வணிகத்துக்கோ வியாபாரத்துக்கோ எங்காவது வெளியில் போயிட்டால் நம்மளுடைய அலங்காரத்தை நாம் முற்றிலும் நிறுத்திடணும். அவங்க வர்ற வரைக்கும் நம்மளுடைய அலங்காரங்களை நாம் நிறுத்திடணும். இதுதான் இறைவன் நமக்கு வகுத்து தந்த சட்டங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பெண் இருக்காங்க, இப்போ நானே இருக்கேன்னு வச்சுப்போமே, நானே இருக்கேன். என் கணவர் வீட்டில் இல்லை, வெளியூர் போயிருக்காங்க. நான் நல்லா என்னை அழகுபடுத்திக்கிட்டு நான் இப்படி வெளியில் போகிறப்ப பார்க்குறோம் என்ன கேட்பாங்க, இது என்ன இந்த ஃபாத்திமாவுடைய கணவர் வீட்டில் இருக்கார், இவ்வளோ ரொம்ப அழகாக அலங்கரிச்சுக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு போகுது அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? அதாவது நமக்கு நாம் அல்லாஹுடைய திருமறையவும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த பொன்மொழியை நம்ம ஏற்று நடந்தாலே நம்மளை யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம ரெண்டுமே ஏற்றுக்கொள்கிறப்பவே நமக்கு நம்முடைய மனசை தூய்மையாகிறது. முழுக்க முழுக்க நம்முடைய வாழ்க்கை அந்த சரியத்து சட்டம் அதுக்குள்ளே தான் இருக்கணும், நம்ம அமைச்சுக்கிறணும். அது நம்ம சரியத்து நமக்கு என்னெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்குதோ, என்னெல்லாம் எப்படியெல்லாம் நாம் இருக்கணும்னு சொல்லுதோ, நம்ம அப்படி இருந்தோம்னா நிச்சயமாக நம்மளை எந்த ஒரு துன்பமோ துயரமோ எதுவுமே நம்மளை அணுகாமல் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை பேணி பாதுகாப்பான். இது கண்டிப்பாக நான் வாழ்க்கையில் ஒரு அனுபவித்த ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏண்டா ஒவ்வொரு விஷயங்களும் இன்றைக்கி நம்ம பார்க்குறப்ப இப்போ நம்மகிட்டே கேட்குறாங்க, இந்த பிள்ளை இவ்வளோ அழகாக போதும், மாப்பிள்ளை வந்திருக்கிறான் வெளிநாட்டிலேருந்து அப்படின்னு கேட்குறப்ப மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதனால் கண்ணியமிக்க பெண்களாகிய எல்லாருக்கும் நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுமே மறுமையை நோக்கினதாகத்தான் இருக்கணும். இன்னொரு விஷயம், நம்ம முழுக்க முழுக்க திருமறையை தமிழில் பொருள் உணர்ந்து நாம் படிக்கணும், ஓதணும். அதாவது அரபில் ஓதணும், தமிழில் படிக்கணும். அப்படி படிக்கிறப்ப நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தெளிவாக நமக்கு விளங்க வைப்பான். அதனால் பெண்களை நாம் வந்து முழுக்க முழுக்க திருமறையவும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பொன்மொழியும் நாம் வந்து இரண்டே இரண்டு கண்ணாக நினச்சி நம்ம வாழ்க்கையை வந்து நல்ல முறையில் கொண்டு போனோம் அப்படின்னா, அதாவது சைத்தானின் தீங்கிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை நிச்சயமாக காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையோடு இந்த செய்தியை நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.